பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கயல், உங்க தோட்டத்து பக்கமா எங்க ஆடுங்க மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கு. சத்த அப்படி விரட்டி விடுமா.
சரிங்க மருதாணி அக்கா. அக்கா, ஆடுக அங்க வந்துருச்சான்னு பாருங்க.
ஆ, வந்துடுச்சு வந்துடுச்சுமா. எல்லாத்தையும் கொட்டையில் அடைக்கிறேன்.
ஆமாக்கா, வீட்டுக்கு போகாம பண்ணையிலே வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
அதுவா கயல், எங்க கறவை மாடு கண்ணு போட்டிருக்கு. அதான் அதுக்கு தேவையான தீவனம் எல்லாம் கொடுத்துட்டு கொட்டகையை கொஞ்சம் சுத்தம் பண்றேன்.
அட, கண்ணு போட்டு இருக்கா? ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. எங்க அந்த கண்ணுக்குட்டியை நான் பார்க்கலாமா?
வா கயல், வந்து பாரு.
அடடா, பார்க்க ரொம்ப அழகா இருக்குக்கா. அக்கா அக்கா இங்க பாருங்களேன், இந்த கண்ணுக்குட்டி என்னையே பாக்குறாப்புல இருக்கு. ஆனா உங்களை சும்மா சொல்லக்கூடாதுக்கா, கால்நடைகளை பராமரிக்கிறதுல உங்களுக்கு நிகர் யாருமே இல்லக்கா.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை கயல், நமக்கு வாழ்வாதாரமா இருக்கிற கால்நடைகளை நாம தானே பராமரிக்கணும். இதுல என்ன புள்ள இருக்கு?
அக்கா, எங்ககிட்டயும் ரெண்டு கறவை மாடு இருக்கு. ஆனா அது சரியா தீவனமே எடுக்க மாட்டேங்குது. பால் வரத்தும் இல்ல, செனையும் பிடிக்க மாட்டேங்குது.
ஏன் கயல், இப்பெல்லாம் கால்நடை வளர்ப்பு சம்பந்தமா நிறைய விவரங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் கேட்டு கால்நடைகளை வளர்க்கலாமே. அது மட்டும் இல்லாம நம்ம கால்நடை மருத்துவமனையில இது சம்பந்தமான விஷயங்களை சொல்றாங்க. இப்ப கூட நான் அங்க போகலான்னு இருக்கேன்.
என்ன சொல்றீங்க மருதாணி அக்கா, நம்ம ஊர்லயே நமக்கான விஷயங்களா?
ஆமா கயல், வாயேன், நீயும் வந்து அவங்க சொல்ற விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்க. ஏன்?
சரிக்கா, வாங்க கிளம்புவோம்.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் தீவன பயிர் சாகுபடி தொழில்நுட்பங்கள் பற்றி திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய தொழில்நுட்ப வல்லுநர் முனைவர் ஆர். அகிலா அவர்கள் வழங்கும் கருத்துக்களின் இரண்டாம் பகுதி கேட்கலாம்.
பயிர் வகை பயிர்களில் தீவன பயிர்கள் பார்த்திங்கன்னா வேலி மசால். இப்போ வந்து வேலி மசாலுங்கிறது வந்து தென் அமெரிக்காவை வந்து தாயகமாக கொண்ட வேலி மசால் வந்து ஒரு மிகச்சிறந்த பயிர் வகை பசுந்தீவனமாகும். இந்த பயிர் வந்து எப்படி வளரும்னு பார்த்தீங்கன்னாக்கா நெட்டுக்குத்தாவும் அதே மாதிரி வந்து அடர்த்தியாக வந்து வளரும். அதுக்கப்புறம் இந்த செடி வந்து வெட்ட வெட்ட மறுபடியும் வந்து துளுத்து துளுத்து வளரும். இது வந்து ரொம்ப சுவையான வந்து பசுந்தீவனமாகும். இந்த வேலி மசால் வந்து எல்லா மண் வகையிலும் எல்லா பருவங்களையும் வந்து நல்லா வளரும். இது வந்து பல்லாண்டு பயிரான கம்பு, நேப்பியர், ஒட்டுப்புல்லு இதோடு சேர்ந்து வந்து நாம் வந்து கலப்பு பயிராகவும் வளர்க்கலாம். இறைவை சாகுபடியில் வந்து பயிர் செய்ய ஏறுது. அதே மாதிரி வந்து கலப்பு பயிராக சாகுபடி செய்யறதுக்கும் இந்த வேலி மசால் வந்து ஏற்றது. இது வந்து அதிகமாக விதை பிடிக்கும் தன்மை இப்பயிரின் வந்து மற்ற வந்து சிறப்பு அம்சமாகும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து புரதச்சத்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 19.2 விழுக்காடு வந்து புரதச்சத்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி 27 விழுக்காடு உலர் தீவிரத்தன்மையும் 55.3 விழுக்காடு வந்து செரிக்கும் தன்மையும் கொண்டது. இது வந்து பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த பருவத்தில் விதைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது ஆண்டு முழுவதும் பயிர் செய்யலாம். அதே மாதிரி மண் வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வகை மண் வகைகளுக்கும் ஏற்றது. ஈவன் கலர் ஒவ்வொரு நிலங்களுக்கும் இதை வந்து நம்ம வந்து பயிர் செய்யலாம். அதுக்கப்புறம் பசுந்தீவன மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து முன்செய் நேர்த்தி என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 50 சென்டிமீட்டர் இடைவெளியில் வந்து பார்கள் அமைக்கணும். இடைவெளியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வரிசைக்கு வரிசை வந்து 50 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் விதையளவு வந்து நம்ம வந்து இப்போ வந்து தனிப்பயிராக நம்ம வேலி மசாலா வந்து தனிப்பயிராக பயிர் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 10 கிலோ இருந்தால் போதும். அதே அளவு வந்து நீங்கள் வந்து இந்த கம்பு நேப்பியர் புல் அதோடு சேர்ந்து நீங்கள் வந்து கலப்பு பயிராக அப்படின்னு போடுறதா இருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து 5 கிலோ வந்து நமக்கு வந்து போதுமான அளவாக இருக்கும். ஓரளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தொழு உரம் வந்து 25 டன் போடணும். அப்புறம் தலைச்சத்து வந்து 10 கிராம், மணிச்சத்து வந்து 60 கிராம், அதுக்கப்புறம் சாம்பல் சத்து வந்து 30 கிலோ இது. அதுக்கப்புறம் பின்செய் நேர்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா விதைத்த 25 நாட்களுக்கு பின்னாடி வந்து நம்ம வந்து ஒரு களை எடுத்தால் போதும். தேவைப்பட்டால் வந்து களை எடுக்கலாம், இல்லாட்டி வந்து ஒரு களை மட்டும் எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் நீர் பாசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா விதைத்த 3 நாட்களுக்கு வந்து பின்னாடி ஒரு இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மழை அளவு, அதுக்கப்புறம் மண்ணோட வளத்தை பார்த்துட்டு நீங்கள் வந்து 10 நாட்களுக்கு ஒரு முறை நீர் கட்டினா போதும். பயிர் பாதுகாப்பு வந்து பொதுவாக வந்து தேவையில்லை. அதுக்கப்புறம் அறுவடை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தனி பயிர் முதல் அறுவடை விதைத்து 90 நாட்களும், அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு விதைச்சிங்கனாக்கா அது 90 நாட்களுக்குள்ள வந்து ஒரு அறுவடை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 40 to 45 நாட்களுக்குள்ள வந்து இன்னொரு அறுவடை பண்ணலாம். இப்போ சப்போஸ் வந்து நீங்கள் கலப்பு பயிராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அறுவடை நாட்களில் வந்து 60 நாட்களில் பின்பு வந்து 45 நாட்களுக்கு ஒரு முறை வந்து நம்ம வந்து மகசூல் எடுக்கலாம். பசுந்தீவன மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தனி பயிராக வந்து ஆண்டுக்கு வந்து 125 டன்னு வந்து 8 அறுவடையில் வந்து நமக்கு வந்து மகசூல் வந்து கிடைக்கும். இப்போ வந்து ஒரு இதில் வந்து இந்த வேலி மசாலா நம்ம போடுறது வந்து ஒரு சின்ன ஒரு முக்கியமான குறிப்பு சொல்கிறேன் நான். இந்த வேலி மசாலா வந்து விதைகள் வந்து நல்லா முளைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த வேலி மசாலா வந்து நல்லா கொதிக்கிற நீரை வந்து 3 to 4 நிமிடங்கள் இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த விதைகளை போட்டுட்டு ஒரு 4 to 5 நிமிடம் கழிச்சுட்டு அந்த நீரை வந்து வடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நிழலில் போட்டு உலர வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அது விதைச்சிங்கனாக்கா உங்களுக்கு வந்து 80% வந்து முளைப்பு திறன் வந்து அதிகரிக்கும். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு, இதை நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தீவன தட்டை பயிர். தீவன தட்டை பயிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து முக்கியமான அந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா கோ 5. இந்த தீவன தட்டைப்பயிர் வந்து கொடி விட்டு வளரும் தன்மை வாய்ந்தது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து விதைச்ச வந்து 50 முதல் 55 நாட்களில் வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து 30 முதல் 35 டன் வந்து பசுந்தீவனம் கொடுக்க வல்லது அந்த கோ 5. இந்த ரகத்தில் வந்து புரதச்சத்து, தாது உப்பு, மாவுச்சத்து செரிக்கப்படும் தன்மை வந்து 58.6% அதிகமாக இருக்கிறது.
இந்த ரகம் சோளம் மற்றும் மக்காச்சோளம் இது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வேலி மசாலா வந்து எப்படி நம்ம வந்து கலப்பு பயிராக பண்ணுறோமோ அதே மாதிரி தீவன தட்டைப்பயிரும் நம்ம வந்து கலப்பு பயிராக பண்ணலாம். எதோட சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சோளம், மக்காச்சோளம் ஆகிய பயிர்களோடு சேர்ந்து இந்த தீவன தட்டைப்பயிரை வந்து நம்ம வந்து கலப்பு பயிராக வந்து பயிர் செய்யலாம். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இறைவை பயிராக வந்து ஜூன் டு ஜூலை, அதுக்கப்புறம் பிப்ரவரி டு மார்ச் வந்து மிகவும் ஏற்றது. மானாவாரியாக நீங்கள் பயிர் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா செப்டம்பர் டு அக்டோபர் வந்து ஏற்றது. அதுக்கப்புறம் மண் வளம் என்ன மண்ணுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வடிகால் வசதி கொண்ட மண் வந்து ஏற்றது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அமிலத்தன்மை கொண்ட நிலத்துல நம்ம வந்து பயிர் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து முன்செய் நேர்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நன்கு பண்படுத்தப்பட்ட நிலத்துல வந்து 60 சென்டிமீட்டர் இடைவெளியில் வந்து பார்கள் அமைக்கணும். அல்லது வந்து 10 முதல் 20 சதுர அடி மீட்டர் அளவில் பாத்தி அமைச்சு அதையும் நம்ம போடலாம். இடைவெளி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 30 × 10 சென்டிமீட்டர், 60 சென்டிமீட்டர் வந்து பார்களின் இருபுறமும் வந்து நம்ம விதைக்கலாம். விதையளவு பார்த்தீங்கன்னாக்கா ஹெக்டருக்கு வந்து 40 கிலோ. அதுக்கப்புறம் வந்து பின்சை நேர்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து விதைச்சிட்டு 20 நாட்களுக்கு பின்னாடி வந்து ஒரு களை எடுக்கலாம். அதுக்கப்புறம் நீர் எப்படி பாய்ச்சணும் அப்படின்னாக்கா விதைச்சவுடன் அப்புறம் விதைத்து 3 நாட்களுக்கு பிறகு மண் மற்றும் மழை அளவை பொறுத்து 10 நாளுக்கு ஒரு முறை வந்து நீர் பாசனம் பண்ணலாம். அப்புறம் பயிர் பாதுகாப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அஸ்வினி வரும். அஸ்வினி, அதுக்கப்புறம் வந்து தத்துப்பூச்சி. இது வந்து தத்துப்பூச்சி அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு வந்து டைமத்தையேட் ரோகார் 50 மில்லி வந்து ஹெக்டருக்கு வந்து தெளிக்கலாம். அதுக்கப்புறம் அறுவடை பார்த்தீங்கன்னாக்கா 50 விழுக்காடு செடிகள் பூத்தவுடன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் விதைச்சதுக்கப்புறம் ஒரு 50% அது பூத்த உடனே நீங்கள் வந்து அறுவடை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது ஹெக்டருக்கு வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 30 முதல் 35 டன் வரைக்கும் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முயல் மசாலா, இதுவும் ஒரு முக்கியமான வந்து பயிர் வகை பசுந்தீவனமாகும். இந்த முயல் மசாலா வந்து தென்னிந்திய தட்பவெப்ப நிலைக்கு மிகவும் சிறந்த தீவன பயிராகும். இந்த முயல் மசாலில் பல வகையில் இருந்தால் கூட அது வந்து ஒரு 2 வகை வந்து ஒரு முக்கியமானது. ஸ்டைலோ தான்சஸ் ஹெமாடா அப்படிங்கிற ஒரு 2 ரகம் வந்து மிகச்சிறந்த அளவாக இருக்கும். இது வந்து நல்ல வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு பயிர் வகை பசுந்தீவனமாகும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் புரதச்சத்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா 15 முதல் 18% இருப்பதா இது வந்து ஒரு சத்துள்ள தீவன பயிராகும். இது பயிரிடப்படும் முதலாண்டில் முயல் மசால் மெதுவாக வளர்ந்து மகசூல் வந்து குறைவாகவே இருக்கும். பின்பு வந்து பயிர் மிக வேகமாக வளர்ச்சி அடைவதால் ஆண்டிற்கு ஒரு ஹெக்டர்ல வந்து 30 முதல் 35 டன் வரை நம்ம வந்து மகசூல் எடுக்கலாம். இது பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மானாவாரியில் வந்து ஜூன் ஜூலை முதல் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து செப்டம்பர் டு அக்டோபர் வரை நம்ம வந்து விதைக்கலாம். மண் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பல வகையான மண் வகைகளுக்கு ஏற்றது. நம்ம வந்து அமில தன்மை கொண்ட நிலத்துல கூட நம்ம வந்து இதை பயிர் பண்ணலாம். அதுக்கப்புறம் இடைவெளின்னு பார்த்தீங்கன்னா 30 × 10 சென்டிமீட்டர். விதை அளவு பார்த்தீங்கன்னாக்கா ஹெக்டருக்கு வந்து பயிருக்கு வரிசை பயிருக்கு வந்து 10 கிலோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து நம்ம விதைக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து முக்கியமான இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சென்டிமீட்டருக்கு உள்ளே வந்து நம்ம வந்து விதைக்கணும். சப்போஸ் வந்து இப்போ 1 சென்டிமீட்டருக்குள்ளே ஆழமாக விதைச்சிட்டிங்கனாக்கா முளைப்பு திறன் வந்து குறையும். அதனால வந்து இதை வந்து விதைக்கிறப்ப வந்து நீங்கள் வந்து 1 சென்டிமீட்டர் ஆழத்துக்கு மிகாமல் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கணும். இதில் வந்து உர அளவு பார்த்தீங்கன்னாக்கா தொழு உரம் வந்து 25 டன்னு, அதுக்கப்புறம் தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து 20 கிலோ, 60 கிலோ, 15 கிலோ. அதுக்கப்புறம் பின்சை நேர்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா களை எடுக்கிறது ரொம்ப முக்கியம். இது வந்து தேவைப்படுறப்ப களை இருந்துச்சுன்னா வந்து நீங்கள் வந்து எடுக்கலாம். அப்புறம் பயிர் பாதுகாப்பு பொதுவாக பூச்சி நோய்கள் வந்து தாக்குவதில்லை. அதுக்கப்புறம் வந்து அறுவடை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முதல் அறுவடை விதித்த 75 நாட்களுக்கு பின்னாடி வந்து நான் அறுவடை செய்யலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது என்ன வளர்ச்சியை பொறுத்து நீங்கள் வந்து அறுவடை பண்ணிக்கலாம். பசுந்தீவன மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 30 to 35 டன்னு. இதே இது வந்து நீங்கள் வந்து கொழுக்கட்டை புல்லோட ஊடு பயிராக பண்ணுறப்ப 1:3 என்ற விதத்தில் வந்து இது வந்து ஊடு பயிராக பண்ணலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த முயல் மசாலா விதையில வந்து அந்த விதை வந்து மேலுறை வந்து கடினமாக இருக்கிறனால வந்து இதை வந்து அடர் கந்தக அமிலத்தில் வந்து 3 நிமிடம் வச்சிருந்துட்டு பின்னர் வந்து குழாய் தண்ணி, நம்ம அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, குழாய் தண்ணியில் வந்து கழுவிட்டு 48 மணி நேரம், 48 மணி நேரம்னாக்கா தண்ணியில் வந்து நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நிழலில் உலர்த்தி அதுக்கப்புறம் நீங்கள் விதைச்சிங்கனாக்கா அந்த முளைப்பு திறன் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா அதோட விதை வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். அதனால வந்து விவசாயிகள் வந்து இது மாதிரி நீங்கள் வந்து கடைபிடிக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமான இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் சொல்லக்கூடிய அசோலா. அசோலா வந்து அதுவும் வந்து ஒரு நல்ல தீவன பயிராகும். இந்த அசோலா வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரணி வகைன்னு சொல்லுவாங்க. பெரணி வகை தீவன பயிராகும். இது வந்து கால்நடைகளுக்கு வந்து அசோலா வந்து ஒரு நல்லா சாப்பிடும். இது வந்து ஒரு நீரில் வந்து மிதந்து வரக்கூடிய வந்து தாவரமாகும். இது வந்து கால்நடைகளுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த தீவனமாகவும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். இப்போ அந்த அசோலாவில் வந்து நம்ம வந்து நாற்றங்கால் எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொட்டிலையும் வளர்க்கலாம், அதே சமயத்தில் வந்து நாற்றங்கால்லையும் வளர்க்கலாம். தொட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா நீளம் வந்து 6, அகலம் வந்து 3, உயரம் வந்து 1 அடி. இந்த தொட்டியில் வந்து 20 சென்டிமீட்டருக்கு வந்து நீரை வந்து உயரத்துக்கு வந்து நீரிட்டு அதில் வந்து 5 கிலோ வந்து பசுஞ்சாணம் கரைச்சி கலக்கி விடணும். அதுக்கப்புறம் அதில் வந்து 1 கிலோ அசோலாவை வந்து நம்ம வந்து தூவி விட்டுறணும். அப்புறம் தூவி விட்டதுக்கப்புறம் 5 நாட்களில் வந்து முழுமையாக வளர்ந்துட்டு தொட்டி ஃபுல்லாகவே அப்படியே பசுமை நிறத்தில் வந்து வளர்ந்துரும். அப்புறம் நமக்கு அறுவடை நமக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து நம்ம வந்து அறுவடை செஞ்சலாம், எடுத்துக்கலாம். அப்படியே மிதந்துட்டு இருக்கும், அதை நம்ம வந்து அறுவடை செஞ்சுக்கலாம். ஒவ்வொரு அறுவடைக்கு பின்னாடியும் 1/2 கிலோ வந்து பசுஞ்சாணம் வந்து கண்டிப்பாக அதை கரைச்சி அதை வந்து ஊற்றிடணும். இவ்வாறு நம்ம செஞ்சோம்னாக்கா ஒரு வாரம் அது 10 நாள் கழித்து நம்ம வந்து அசோலா வந்து நம்ம அறுவடை பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம மாட்டுக்கு வந்து தீவனமாக பயன்படுத்தலாம். அது அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா இது நாற்றங்கால் நிலத்துலேயும் நம்ம வளர்க்கலாம். எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 சென்டு நெல் நாற்றங்களை வந்து பாத்தி போல் அமைச்சிட்டு அதில் வந்து 1/2 அடி நீளத்துக்கு நீரை நிறுத்திட்டு அதில் வந்து 10 கிலோ பசுஞ்சாணத்தை வந்து இட்டு நல்லா கரைச்சி தெளித்து விட்டுறணும். 1 சென்ட்டுக்கு வந்து நாற்றங்காலுக்கு வந்து 8 கிலோ அசோலாவை வச்சோம்னாக்கா ஒரு மாதத்துக்கு வந்து 40 to 45 kilo வந்து நம்ம வந்து அறுவடை செய்யலாம். இந்த அசோலாவில் பார்த்தீங்கன்னாக்கா நீர்ச்சத்து வந்து 90% மேலே வந்து அசோலா வந்து நீர்ச்சத்து உள்ளது. புரோட்டீன் பார்த்தீங்கன்னாக்கா 30%, 24லேருந்து ஒரு 30% வரைக்கும் புரோட்டீன் இருக்குது. அமினோ அமிலங்கள் வந்து 10% இருக்கும். இதில் வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா விட்டமின் A, B2 வந்து இருக்குது. அப்புறம் மற்ற நுண்ணுயிர் உரங்கள் ஊட்டச்சத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து கால்சியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, இரும்பு இருக்குது, தாமிரம், மெக்னீசியம் இந்த இதெல்லாம் வந்து இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து கால்நடைகளுக்கு வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நன்கு கழுவி எடுத்த அசோலாவை கால்நடைகளுக்கு வந்து 1:1 என்ற விதத்தில் வந்து தீவனத்தோடு அல்லது வந்து தவிட்டோடு சேர்ந்து நம்ம வந்து கலந்து கொடுக்கணும். ஒரு பசுமாட்டிற்கு 2 கிலோகிராம் வரை ஒரு நாளைக்கு கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து பாலின் அளவு வந்து இதை நம்ம அசோலா நம்ம வந்து இந்த தீவனத்தோடு நம்ம வந்து சேர்ந்து, அதாவது தவிட்டோடு சேர்ந்து நம்ம கலந்து கொடுக்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா 20% வரை வந்து நம்ம பால் வந்து அதிகமாக கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து தீவனத்தோட செலவில் வந்து 30% வரைக்கும் நம்ம அசோலாவை கொடுப்பதனால வந்து நம்ம வந்து சேமிக்கலாம். இதில் வந்து இந்த அசோலாவோட சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து சீக்கிரமாகவே வளர்ந்துரும். வளர்ந்துட்டு 5 நாட்களில் வந்து 2 மடங்காகும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதே சமயத்தில் வந்து நெல் வயல்களில் வந்து நம்ம வந்து தலைச்சத்தாவும் நம்ம வந்து போடலாம். தலைச்சத்தா நம்ம போடுறப்ப வந்து நம்ம என்ன பண்ணலாம், தலைச்சத்து கிடைக்கக்கூடிய அந்த யூரியா வந்து தலைச்சத்து கொடுக்கும் இல்லைங்களா, அந்த யூரியாவோட பயன்பாட்டை வந்து நம்ம வந்து குறைச்சிக்கலாம். அதே சமயத்தில் வந்து இப்போ சப்போஸ் வந்து இப்போ இன்டகிரேட்டட் ஃபார்மிங் சிஸ்டம் அந்த மாதிரி வச்சிருக்கிற விவசாயிகள் வந்துட்டு மீன் நீங்கள் வளர்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த மீன்களுக்கும் நம்ம அந்த அசோலாவை வந்து நம்ம வந்து உணவாக கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி கொடுக்குறப்ப வந்து நம்ம ஆடு, மாடு, கோழி, பன்றி, முயல் இதுக்கெல்லாம் நம்ம கொடுக்குறப்ப வந்து நோய் எதிர்ப்பு திறனும் அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் நம்ம அசோலா வந்து மற்ற தீவனத்தோடு சேர்த்து கொடுக்குறப்ப வந்து அதோட மாமிசம் வந்து சுவையாகவும் இருக்கும். அதே சமயத்தில் வந்து மண்புழு உரம் நம்ம தொட்டிலாம் வச்சு மண்புழு உரம் தயாரிக்கிறப்ப அதுலேயும் நம்ம வந்து கொடுக்குறப்ப வந்து அந்த மண்புழு உரம் வந்து நமக்கு வந்து அதிகமாகவும் நம்மளால் வந்து உற்பத்தி செய்ய முடிகிறது. உணவுப் பயிர்களோட நம்ம தீவன பயிர்களாக பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா தென்னை, வாழை இதில் வந்து நம்ம வந்து தீவன பயிர்களை நம்ம வந்து பரிந்துரைக்கப்பட்ட தீவன பயிர்களை வந்து நம்ம வந்து வளர்க்கலாம். அதே சமயத்தில் வந்து இன்னொரு தானிய பயிர்கள் அப்புறம் உணவுப் பயிர்களோட வந்து நம்ம தீவன பயிர்களை வந்து நம்ம பண்ணுறப்ப வந்து நமக்கு வந்து அடிஷ்னலாக வந்து நமக்கு வந்து தீவனம் வந்து கிடைக்குது. நம்ம கால்நடைகளுக்கு வந்து இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் வந்து இன்னொரு வந்து வேலியாக நம்ம வந்து இப்போ அந்த அகத்தி, வேலி மசால், சவுண்டல், கிளர்சிடியா இதெல்லாம் வந்து நம்ம வந்து வேலியாகவும் நம்ம வந்து தீவன பயிர்களை வளர்க்குறப்ப வந்து நம்ம நிலங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து நமக்கு வந்து தீவன பயிர்களாகவும் பயன்படுத்தலாம். ஆகையால் விவசாயிங்க வந்து பிரச்சனைக்குரிய நிலங்கள் இருக்கிறப்ப வந்து நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் பயிர் பண்ண முடியல, பயிர் பண்ண முடியாத பட்சத்தில் வந்து நீங்கள் தீவன பயிர்களை வந்து வளர்த்து நீங்கள் வந்து மகசூலை எடுத்து நீங்கள் வந்து நீங்கள் வளர்க்கக்கூடிய கால்நடைகளுக்கு வந்து தீவனமாக கொடுத்தா நமக்கு வந்து அந்த தீவன பயிர்களில் வந்து நமக்கு வந்து காசும் நமக்கு வந்து மிச்சமாகும். அதே சமயத்தில் வந்து நம்ம அந்த கால்நடைகள் மூலம் கிடைக்கக்கூடிய பால், இறைச்சி இதெல்லாம் வந்து அதிகப்படியாக கிடைக்கும். ஆகவே விவசாயிகள் வந்து உணவுப் பொருட்களோட தீவன பயிர்களும் வளர்த்து நீங்கள் பயன்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இதுவரை தீவன பயிர் சாகுபடி தொழில்நுட்பங்கள் பற்றி திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய தொழில்நுட்ப வல்லுநர் முனைவர் ஆர். அகிலா அவர்கள் வழங்கிய கருத்துக்களின் இரண்டாம் பகுதி கேட்டீர்கள்.
என்ன கயல், இவங்க சொன்ன விவரங்களை கேட்டுக்கிட்டியா?
அக்கா, ரொம்ப பயனுள்ள விவரங்களை எனக்கு புரியும்படி எடுத்து சொன்னாங்க. இனி இவங்க சொன்ன விவரங்களை பயன்படுத்தி எங்க கறவை மாடுகளை பராமரிக்க போறேன். அதோட எங்க தோட்டத்துல இருக்கிற மீதி இடத்துல இவங்க சொன்ன மாதிரி தீவன பயிரை சாகுபடி செஞ்சு அதையே எங்க கால்நடைக்கு கொடுக்க போறேன்.
ரொம்ப நல்லது புள்ள, உன்கிட்ட பிடிச்சதே இந்த தன்னம்பிக்கையான பேச்சு தான். சரி வா, நாம புறப்படுவோம். வீட்ல இருக்கிற வேலைகளை போய் பார்க்கணும்.
ஆமாக்கா, அதுவும் சரிதான். வாங்க போலாம். நானும் என் அத்தைக்கு சமைச்சு கொடுக்கணும். அவங்க தோட்டத்து வேலைகளை முடிச்சிட்டு வந்திருப்பாங்க.
சரி கயல், வீட்ல உள்ளவங்களுக்கும் இந்த விவரங்களை எடுத்து சொல்லு.
சரிக்கா, நிச்சயமா ஒண்ணு விடாம சொல்லிடுறேன்.
மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது. உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது. நன்மைதனை நாடி வரவேற்பது கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது. கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
பணப்பயிர்களில் மிக முக்கியமான பயிரான பருத்தி இந்திய நாட்டின் பொருளாதாரத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. பருத்தி உற்பத்தியில் இந்தியா இரண்டாம் இடத்தில் உள்ள போதிலும் உலக நாடுகளை ஒப்பிடுகையில் அதன் உற்பத்தி திறன் மிகவும் குறைவாகவே உள்ளது. நம் நாட்டில் பருத்தி 70% பரப்பளவுக்கு மேல் மானாவாரியில் பயிரிடப்பட்டாலும் விட்டுவிட்டு பெய்யும் மழையினாலும் பூச்சி நோய் தாக்குதல்களினாலும் உற்பத்தி திறன் குறைந்து காணப்படுகிறது. தமிழ்நாட்டில் உற்பத்தி மற்றும் தேவைக்கு இடையேயான இடைவெளியை குறைப்பதற்கு பருத்தி பயிரிடப்படும் பரப்பளவு மற்றும் உற்பத்தி திறனை அதிகரிக்க வேண்டும். அதற்கு விவசாயிகள் சரியான தொழில்நுட்பங்களை கடைபிடிப்பது மிகவும் அவசியம். பெருகி வரும் தேவையை ஈடு செய்யவும், ஏற்றுமதியை அதிகரிக்கவும், பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் பருத்தி உற்பத்தியை அதிகரிப்பது மிகவும் இன்றியமையாததாகும். நல்ல ரகங்களே உயர் விளைச்சலுக்கு அடிப்படையாகும். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் கோயமுத்தூரில் உள்ள மத்திய பருத்தி ஆராய்ச்சி நிலையத்தின் மூலம் மேற்கொள்ளப்படும் ஆராய்ச்சிகளின் மூலம் பல்வேறு உயர் விளைச்சல் ரகங்களும் வீரிய ஒட்டு ரகங்களும் வெளியிடப்பட்டுள்ளன. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக பருத்தி துறையிலிருந்து வெளியிடப்பட்டுள்ள MCU 5, MCU 7, கோ 14 மற்றும் கோ 17 ஆகிய ரகங்கள் சிறந்தவைகளாக கருதப்படுகின்றன. MCU 5 மற்றும் கோ 14 ஆகிய இரண்டு ரகங்களும் மிக நீண்ட இழை பருத்தி வகையை சார்ந்ததாகும். கோ 17 என்ற ரகம் 125 முதல் 135 நாட்களில் முதிர்ச்சியடையக்கூடியது. மேலும் குறுகிய காலத்தில் காய் பிடிக்கும் தன்மை, செடியில் கிளை இல்லாமல் இருத்தல் ஆகிய பண்புகளுடன் ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக 2361 கிலோ என்ற அளவில் விதை பருத்தி விளைச்சல் கொடுக்கும் திறன் கொண்டது. இந்த ரகம் தமிழ்நாட்டில் நெல் தரிசு, குளிர்கால மானாவாரி மற்றும் கோடைக்கால மானாவாரி ஆகிய பருவங்களில் பயிரிட ஏற்றதாகும். ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள பருத்தி ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வெளியிடப்பட்ட SVPR 2, SVPR 4, SVPR 5 மற்றும் SVPR 6 ஆகிய அதிக விளைச்சல் தரக்கூடிய ரகங்களும், கோவில்பட்டியில் உள்ள வேளாண் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வெளியிடப்பட்டுள்ள மானாவாரிக்கு உகந்த பருத்தி ரகங்களான KC 2 மற்றும் KC 3 ஆகிய ரகங்களும் பயிரிட ஏற்றவையாகும். முதலில் உழவியல் தொழில்நுட்பங்களை தெரிந்து கொள்ளலாம். மண் நன்கு பொடியாகும்படி உழுத பின்னர் ஹெக்டருக்கு வேப்பம் புண்ணாக்கு 250 கிலோ இடுவதன் மூலம் கூன் வண்டின் தாக்குதலை தவிர்க்க முடியும். ஹெக்டருக்கு 12.5 டன் தொழு உரம் அல்லது மக்கிய உரம் அல்லது 2.5 டன் மண்புழு உரத்தை உழுவதற்கு முன் மண்ணில் இட்டு உழவு செய்ய வேண்டும். 1 கிலோ விதைக்கு 100 மில்லி வணிக கந்தக அமிலத்தை பயன்படுத்தி விதையை அமில நேர்த்தி செய்ய வேண்டும். இதன் மூலம் விதைகளின் மேற்பரப்பில் உள்ள துசும்புகள், பூச்சி முட்டை, நோய்க்கிருமிகள் அழிக்கப்பட்டு விதையுறை மிருதுவாக்கப்பட்டு முளைப்புத்திறன் அதிகரிக்கிறது. விதை நேர்த்தி செய்ய பிளாஸ்டிக் பக்கெட் அல்லது கண்ணாடி பாத்திரங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். 1 கிலோ விதையை ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டில் போட்டு 100 மில்லி அமிலத்தை ஊற்ற வேண்டும். ஒரு மரக்குச்சி கொண்டு 4 நிமிடங்கள் நன்கு கலக்க வேண்டும். பிறகு வேறு ஒரு பக்கெட்டில் நீர் நிரப்பி அமில நேர்த்தி செய்த விதைகளை நன்கு கழுவி நிழலில் உலர்த்தி சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். மண் பரிசோதனைக்கு ஏற்ப தழை, மணி மற்றும் சாம்பல் சத்துக்களை இட வேண்டும். ரகங்களுக்கு 50% தழைச்சத்தும் 50% சாம்பல் சத்தும் முழு அளவு, அதாவது 100% மணிச்சத்தும் அடியுரமாக இட வேண்டும். அடிப்படை இலைவழி தெளிப்பாக 2% மெக்னீசியம் சல்பேட் மற்றும் காய் உருவாகும் பருவத்தில் 1% யூரியாவையும் தெளிக்க வேண்டும். ஹெக்டருக்கு 12.5 கிராம் நுண்ணூட்ட கலவையை சுமார் 50 கிலோ மணலுடன் கலந்து விதை சாலில் தூவ வேண்டும். களைகளை கட்டுப்படுத்த மறைமுகமான சில உழவியல் முறைகள் உண்டு. அவற்றில் முக்கியமானவை பயிர் சுழற்சி, பசுந்தாழ் உரம் பயிர் செய்தல் மற்றும் தரிசு விடுதலாகும். அடர்த்தியான தீவன பயிர் அல்லது பயறு வகை பயிர்கள் போன்றவற்றையும் இடையுழவு செய்யக்கூடிய பயிர்களையும் பயிர் செய்தல் மூலம் களைகளை குறைக்கலாம். களைக்கொல்லியை பயன்படுத்தி களைகளை கட்டுப்படுத்தலாம். பருத்தி விதைத்த 3-5 நாட்களுக்குள் 500 லிட்டர் நீரில் கலந்து கைத்தெளிப்பான் மூலம் தெளிக்க வேண்டும். இம்முறை தவிர மணலுடன் களைக்கொல்லியை கலந்து சீராக தூவியும் களைகளை கட்டுப்படுத்தலாம். களைக்கொல்லி மூலம் 30 நாட்கள் வரை களைகளை கட்டுப்படுத்தலாம். பின்பு 45வது நாள் கைகளை எடுத்து மண் அணைத்து களைகளை கட்டுப்படுத்தலாம். பருத்தியை நீண்ட வரிசையில் விதைக்கும் போது விதைத்த 30 முதல் 35வது நாட்களில் கொண்டிக்கலப்பை கொண்டு ஊடுழவு செய்ய வேண்டும். ரகங்களுக்கு 50% தழைச்சத்து மற்றும் சாம்பல் சத்தை விதைத்த 45ஆம் நாள் இட வேண்டும். வீரிய ஒட்டு ரகங்களுக்கு 1/3 பங்கை 45ஆம் நாளும் மற்றொரு பங்கை 65வது நாளும் இட வேண்டும். விதைத்த 45ஆம் நாள் பார் சாலை களைத்து பார் எடுத்து கட்டி செடிகளுக்கு மண் அணைக்க வேண்டும். விதைத்தவுடன் நீர் பாய்ச்ச வேண்டும். மீண்டும் விதைத்த 3ஆம் நாள் உயிர் தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். தேவைப்பட்டால் விதைத்த 10 முதல் 15 நாள் இடைவெளியில் நிரப்பும் சமயத்தில் ஒரு முறை தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். நீர் பாய்ச்சுதலை மண்ணின் ஈரம் காக்கும் தன்மை, மழை, செடியின் வளர்ச்சி முதலியவற்றை கருத்தில் கொண்டு மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். சுத்தமான பருத்திச் சுளைகளை தனியாக ஒரு துணிப்பையிலோ அல்லது ஒரு சாக்கு பையிலோ வைத்துக்கொண்டு செடியிலிருந்து கிடைக்கும் தரம் குறைந்த அல்லது கொட்டை பருத்தியை தனியாக இன்னொரு பையில் வைத்துக் கொள்ள வேண்டும். துணிப்பையில் சேமிப்பதால் பருத்தி மாசுபடாமல் சுத்தமாக இருக்கும். எடுத்த பருத்தியை வயலில் மண் தரைமேல் கொட்டி வைப்பதோ நாள் முழுவதும் சூரிய வெப்பத்தில் காயும்படி போட்டு வைப்பதோ கூடாது. விற்பனைக்கு முன் நல்ல பருத்தி மற்றும் கொட்டை பருத்தியை தரம் பிரித்து சாக்கு பைகளில் தைத்து விற்பனைக்கு அனுப்ப வேண்டும். பருத்தியில் பூச்சி மேலாண்மை மிக முக்கியமாகும். பருத்தி சாகுபடி துவங்கும் பருவத்தில் பருத்தி விதைகளை 1 கிலோ விதைக்கு 10 மில்லி இமிடாக்ளோபிரிட் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்து விதைப்பதன் மூலம் சாறு உறிஞ்சும் பூச்சிகளான அஸ்வினி, இலைத்தத்து பூச்சி மற்றும் வெள்ளை ஈயை கட்டுப்படுத்தலாம். சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கண்காணிக்க மஞ்சள் ஒட்டும் பொறி 5 என்ற எண்ணிக்கையில் ஒரு ஏக்கருக்கு வைத்து அவற்றை கட்டுப்படுத்தலாம். மேலும் ஒரு ஏக்கருக்கு வேப்ப எண்ணெய் 1 லிட்டர் அல்லது இமிடாக்ளோபிரிட் 40 மில்லி கரைசலை தெளித்தும் பூச்சியை கட்டுப்படுத்தலாம். இளஞ்சிவப்பு காய்ப்புழுவினால் தாக்கப்பட்ட பருத்தி பூவின் இதழ்கள் திருகியும் நன்கு திறக்காமலும் காணப்படும். பூ, சப்பை மற்றும் இளங்காய்கள் உதிர்தல் அதிகமாக இருக்கும். பச்சை நிற காய்களில் சிறு துளை காணப்படும். இத்துளை மற்ற காய்ப்புழுக்களான பச்சை காய்ப்புழு மற்றும் புள்ளி காய்ப்புழு ஏற்படுத்தும் துளையை விட சிறியதாக இருக்கும். முதிர்ந்த காய்கள் நன்கு வெடிக்காமல் சிறு வெடிப்பு போன்ற பிளவுடன் காணப்படும். அவ்வாறு உள்ள காய்களில் பஞ்சு அழுக்கு நிறமாகவும் விதைகள் சேதமடைந்தும் காணப்படும். சேதமடைந்த பஞ்சு ஈரப்பதத்துடன் இருப்பதால் அதில் பூஞ்சான நோய்களும் ஏற்படும். பருத்தி காயில் உள்ள 4 அறைகளின் சுவர்களில் சிறு துளைகள் காணப்படும். பூ திருகி காணப்பட்டாலும் சப்பை உதிர்ந்தாலும் காய்ப்புழு தாக்கம் இருந்தாலும் பொருளாதார சேதநிலை 10% மேல் ஆகும்போது புரோபனோபாஸ் 50% அல்லது குளோர்பைரிபாஸ் 20% அல்லது அசிஃபேட் 75% அல்லது குளோரான்ட்ரானிலிப்ரோல் 18.5% என்ற அளவில் ஒரு ஹெக்டருக்கு தெளித்து கட்டுப்படுத்தலாம். காய்ப்புழுவின் அந்து பூச்சிகளை பருத்தி பூக்கும் தருணம் முதல் இனக்கவர்ச்சி பொறி வைத்து கண்காணிக்க வேண்டும். தொடர்ந்து 3 நாட்களில் பொறியில் சிக்கிய பூச்சிகளின் எண்ணிக்கை 6ஆக இருக்கும்போது புரோபனோபாஸ் 50%, குயினால்பால் 25% அல்லது தயோடிகார்ஃப் 75% இதில் ஏதேனும் ஒன்றினை 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து ஓர் ஏக்கருக்கு தெளித்து கட்டுப்படுத்தலாம். தண்டு கூன்வண்டின் சேதம் புரட்டாசிப்பட்ட பயிரில் குறைவாகவே உள்ளது. ஆனால் ஆனி ஆடி மாதங்களில் பயிரிடப்படும் பருத்தியில் இப்பூச்சியின் தாக்குதல் அதிக அளவில் ஏற்படுகின்றன. தாக்கப்பட்ட செடிகள் வாடி நிலமட்டத்திற்கு சற்று மேல் உள்ள தண்டு பகுதி வீங்கியிருக்கும். வீங்கிய பகுதியில் புழுக்களின் அரிப்பு காணப்படும். இந்த வீக்கம் காணப்படும் பகுதிகள் பலவீனமாக இருப்பதனால் வேகமாக காற்று வீசுதல், இடை உழவின் போது செடியினை சிறிதளவு அசைத்தல் அல்லது அதிக அளவில் காய்கள் உருவாகுதல் போன்ற நிகழ்வுகளால் தண்டு முறிந்துவிடும். இவற்றை கட்டுப்படுத்த ஏக்கருக்கு 100 கிலோ வேப்பம் புண்ணாக்கு இடுவதன் மூலம் தண்டு, கூன் வண்டு மற்றும் மண்ணில் உள்ள பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். பருத்தியில் நோய் மேலாண்மை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பருத்தியில் பூஞ்சானம், பாக்டீரியா மற்றும் நச்சுயிரிகள் ஆகியவற்றின் மூலம் ஏற்படும் நோய்கள் பெரிதும் விளைச்சல் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. பருத்தியில் மண் மூலம் பரவும் நோய்களான வேரழுகல், ஃபியூசேரியம் மற்றும் வெர்டிசீலியம் வாடல் நோய்கள் முக்கியமானவை. வேரழுகல் நோயினால் வேர் முழுவதும் அழுகி செடிகள் காய்ந்து விடுவதால் எளிதில் பிடுங்கிவிடலாம். ஃபியூசேரியம் மற்றும் வெர்டிசீலியம் வாடல் நோய்கள் ஏற்பட்டால் இலைகள் மஞ்சள் நிறமாகவும் பாதிக்கப்பட்ட தண்டு பகுதியை உரித்து பார்த்தால் திசுக்கள் பழுப்பு மற்றும் கருப்பு நிறமாகவும் மாறி காணப்படும். இத்தகைய மண் மூலம் பரவும் நோய்களை கட்டுப்படுத்த கோடை உழவு செய்ய வேண்டும். அமிலம் கலந்த விதை நேர்த்தி செய்த பருத்தி விதைகளை பயன்படுத்த வேண்டும். வேப்பம் புண்ணாக்கு, தொழு உரம் மற்றும் துத்தநாக சல்பேட் ஆகியவற்றை அடியுரமாக இட வேண்டும். பிறகு ட்ரைகோடெர்மா ஆஸ்பரெல்லம் அல்லது பேசிலஸ் சப்டிலிஸ் கலவை ஒரு கிலோவுக்கு 10 கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்யலாம். பிறகு ஹெக்டருக்கு 2.5 கிலோ என்ற அளவில் இட வேண்டும். பருத்தி சாகுபடி செய்யும் விவசாயிகள் இதுபோன்ற தொழில்நுட்பங்களை கடைபிடிப்பதன் மூலம் அதிக விளைச்சலும் தரமான பருத்தியும் எடுத்து எண்ணிய லாபம் ஈட்ட முடியும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி. துர்கா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.